வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அரச ஊழியர்களுக்கு வெளியான நற்செய்தி. தரம் ஐந்து புலமை பரிசில் தொடர்பில் விசேட அறிவிப்பு. மின்னல் தாக்கங்கள் குறித்து எச்சரிக்கை. இந்திய விமானங்களில் தொடரும் கோளாறு. நடுவானில் ஏற்படவிருந்த பாரிய விபத்து. இனி விரிவான செய்திகள். அரசு ஊழியர்களுக்கு புதிய வீடு கட்ட அல்லது வீடுகளை புதுப்பிக்க நிதி கடன்கள் வழங்கப்படும் என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் வீட்டு வசதி பிரச்சினையை அடுத்த ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்குள் தீர்க்க அரசாங்கம் முயற்சித்து வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று அனுராதபுரத்தில் வீட்டு வசதி உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அமைச்சர் வசந்த சமரசிங்க இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், முந்தைய நிர்வாகங்களைப் போலில்லாமல் சரியான அமைப்பின் மூலம் பொருத்தமான நபர்கள் மட்டுமே இதற்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். முன்னைய அரசாங்கம் வீட்டு வசதி விளம்பர பிரச்சாரங்களுக்காக மட்டும் ஐநூற்றி இருபது மில்லியன் ரூபாய்களை செலவிட்டது. இதுவும் பொதுமக்களின் பணம்தான். இருப்பினும் தற்போதைய அரசாங்கம் நூற்றி நாற்பது பேருக்கு உதவி வழங்கி வருவதாகவும் நூறிற்கும் மேற்பட்டவர்களுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் நிதி கடன்கள் கிடைக்கும் என்றும் எண்பதற்கு மேற்பட்ட அரசு ஊழியர்களுக்கு ரூபாய் ஒரு மில்லியன் கடன்கள் வழங்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் நடைபெறவுள்ள நிலையில் சட்ட உத்தரவுகளை மீறுவோருக்கு எதிராக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இருபத்தி ஐந்தாம் எண் பொது பரீட்சைகள் சட்டத்தின் விதிகளின் கீழ் இந்த உத்தரவுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதன்படி மேலும் இந்த உத்தரவுகளை மீறும் எந்த ஒரு நபர், நிறுவனம் அல்லது பிற தரப்பினருக்கும் எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார். இந்த தடை நடைமுறையில் உள்ள காலகட்டத்தில் புலமை பரிசில் தேர்வை இலக்காக கொண்டு வகுப்புகளை ஏற்பாடு செய்வது அல்லது நடத்துவது, பாடம் தொடர்பான விரிவுரைகள் மற்றும் கருத்தரங்குகளை நடத்துவது, போலி வினாத்தாள்களை அச்சிட்டு விநியோகிப்பது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார். இது போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகள் குறித்து உங்களுக்கு ஏதேனும் தகவல்கள் இருந்தால் அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு தெரிவிக்கலாம் என விளக்கம் அளித்துள்ளார். இதன்படி பொதுமக்கள் போலீஸ் தலைமையகம் அல்லது இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்திற்கு அறிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாகவும் போலீஸ் தலைமையகத்தின் தொலைபேசி எண் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி நாலு இருபத்தி ஒன்று நூற்றி பதினொன்று, போலீஸ் அவசர தொலைபேசி எண் நூற்றி பத்தொன்பது, பரீட்சைகள் திணைக்களத்தின் தொலைபேசி எண் பத்தொன்பது பதினொன்று அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு எண்பத்தி நாலு இருநூற்றி எட்டு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு எண்பத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஆகியவற்றின் மூலம் புகார்களை சமர்ப்பிக்கலாம் எனவும் கூறியுள்ளார். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில் இன்று கடுமையான மின்னல் தாக்கங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. எனவே அந்த பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் மின்னல் ஆபத்துக்கள் குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என அந்த திணைக்களம் அறிவுறுத்துகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். கொல்கத்தாவுக்கு சென்ற ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் நடுவானில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பெங்களூருக்கு திரும்பியது. பெங்களூரில் இருந்து வந்த எங்கள் விமானங்களில் ஒன்று தொழில்நுட்ப கோளாறை தொடர்ந்து விமான நிலையத்திற்கு திரும்பியது. பாதுகாப்பான முன்னெச்சரிக்கை தரையிறக்கத்தை மேற்கொள்வதற்கு முன்பு எரிபொருள் மற்றும் எடையை குறைக்க விமானம் வட்டமிட்டது என்றும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் செய்தி தொடர்பாளர் திங்களன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு குறித்து விமான நிறுவனம் விசாரித்து வருகிறது. விமானத்தில் இருந்த பயணிகளின் எண்ணிக்கை குறித்த விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இதேவேளை நடுவானில் பறந்து கொண்டிருந்த மற்றுமொரு ஏர் இந்திய விமானத்தின் உள்ளே கரப்பான் பூச்சிகள் இருந்ததால் பயணிகள் அலறினர். இந்த சம்பவத்திற்கு விமான சேவை நிறுவனம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.